பாஜகவில் ஏற்பட்ட அவமானம், திடீரென congress கட்சிக்கு தாவினார் srimithi Rani, பேரதிர்ச்சியில் modi. அதாவது நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அமேதி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்த ஸ்ரீமிதி ராணிக்கு ஆதரவாக congress தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான rahulganthi சில கருத்துக்களை பதிவு செய்துள்ளார். அந்த வகையில் இது குறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்ட rahulganthi, பாஜகவில் ஸ்ரீமிதி ராணிக்கு எதிராக தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் என்று அனைவருக்கும் வேண்டுகோள் விடுக்கிறேன். வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில் சகஜம். srimithi Rani அல்லது வேறு எந்த தலைவரையும் தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துவதையும் மோசமாக நடந்து கொள்வதையும் தவிர்க்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் மக்களை இழிவுபடுத்தும் அவமதிப்பதும் பலமல்ல, பலவீனத்தின் அறிகுறி என குறிப்பிட்டுள்ளார். அமேதி தேர்தலில் தோல்வியடைந்த பிறகு srimithi Rani சமூக ஊடகங்களில் தொடர்ந்து ட்ரோல் செய்யப்பட்டார். இதை கருத்தில் கொண்டுதான் rahulganthi இந்த வேண்டுகோளை அனைவருக்கும் விடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஸ்ரீமிதி ராணியுடன் 4 முன்னாள் மத்திய அமைச்சர்களும் டெல்லியில் உள்ள தங்கள் அரசு பங்களாவை காலி செய்துள்ளதாக கூறப்படுகிறது. புதிய அமைச்சர்களுக்கு அரசு பங்களா ஒதுக்கீடு செய்வது தொடர்பான ஆலோசனை கூட்டம் வியாழக்கிழமை நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சர் மனோகர்லால் கட்டாருக்கு மூன்றாவது பங்களா ஒதுக்கப்பட்டுள்ளது. முன்பாக இந்த பங்களாவில் முன்னாள் மத்திய அமைச்சர் நரேந்திர சிங் தோமருக்கு சொந்தமாக இருந்தது. அதே போல முன்னாள் அமைச்சர் srimithi Rani 28 துக்ளக் கிரசன்ட் பகுதியில் அமைந்துள்ள அரசு பங்களாவை காலி செய்தார். தேர்தலில் தோல்வியடைந்த அரசு பங்களாவை காலி செய்த srimithi Rani குறித்து சமூக வலைதளங்களில் விமர்சிக்கப்பட்ட நிலையில்தான் rahulganthi அவர்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவு செய்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் அமேதி தொகுதியில் பாஜக சார்பில் srimithi Rani போட்டியிட்டார். இவரை எதிர்த்து காங்கிரசின் கிசோடிலால் சர்மா களமிறங்கினார். இதில் 1.5 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் ஸ்ரீமிதி ராணியை தோற்கடித்தார் congress கட்சியின் கிசோடிலால் சர்மா. கடந்த 2019ஆம் ஆண்டு அமேதி தொகுதியில் போட்டியிட்ட srimithi Rani 4 லட்சம் வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். சுமார் 55,000 வாக்குகள் வித்தியாசத்தில் rahulganthi யை தோற்கடித்தார் srimithi Rani. அதே நேரம் 2019 வயநாடு தொகுதியில் rahulganthi வென்றதன் மூலம் நாடாளுமன்றத்திற்கு சென்றார். இந்த நிலையில்தான் இந்த மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு தோல்வியடைந்தாலும் பாஜகவில் ஏற்பட்ட அவமானம்தான் அதிகம் என்று கூறியிருக்கிறார் srimithi Rani. அது மட்டுமில்லாமல் பாஜகவின் மூத்த தலைவர்கள் சில பேர் மோசமான செயல்களால் பாஜகவை விட்டு srimithi Rani விலக முடிவெடுத்திருப்பதாகவும் விரைவில் rahulganthi அவர்களை சந்தித்து congress கட்சியில் இணைய முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பிரதமர் modi மீது கடும் அதிருப்தியில் srimithi Rani சில வருடங்களாகவே இருந்து வந்ததாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அதன் பேரிலேயே இவர் பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்து congress கட்சியில் இணைய உள்ளார் என்ற தகவல் சொல்லப்பட்டு வருகிறது.